VIKA ரசிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வீண் அலம்பலை கொடுத்துட்ருக்க சில தற்குறிங்களை வந்து அறுத்து கிழிக்க போகிறேன். அதுக்கான காரணத்தையும் சொல்ல போகிறேன். ஸோ மனதைரியம் உள்ளவங்க அண்ட் டென்ஷன் ஆகாதவங்க மட்டும் வீடியோ பாருங்கள். நீங்களே அப்புறம் சொல்லுவீங்க என்ன ரீசன், நான் பேசுனது வந்து கரெக்டாக தப்பான்னு. என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான best on screen pair award வந்து karthigai deebam சீரியலில் நடித்த கார்த்திக்ராஜ் ஆர்த்திகா அந்த ஜோடிகளுக்கு வந்து மக்களோட வாக்குகள் அடிப்படையில் முழுக்க முழுக்க நாம் அந்த விருதை வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அந்த விருது அவங்க வின்னிங் பண்ண அந்த மொமெண்ட்டை வந்து நம்ம நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோக்கு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா சில தற்குறிங்க வந்து அவங்களுக்கு இந்த விருது வந்து தகுதி இல்லை, அவங்களுக்கு இது போய் சேரக்கூடாது, இதை வந்து திரும்ப வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதர்னுச்சுங்க. பட் அந்த கதர்னதுக்காகவும் வந்து நான் ப்ரூவ் பண்ணுறதுக்காக ரீ ஓட்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா முந்தா நேற்றுக்கு வந்து ஓப்பன் பண்ணியிருந்தோம் ஓட்டிங் ஓட்டிங். ஸோ இதில் வந்து ப்ரூவ் பண்ணுங்கள், நீங்கள் உண்மையாலுமே ஓட்டிங் பொய் அப்படின்னா VIKA ரசிகர்கள் எல்லாமே வந்து ஓட் பண்ணுங்கள், உங்கள் அவங்கள விட ஒரு ஓட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வாங்கினா கூட நான் வந்து ஒத்துக்கிறேன், என்னுடைய சேனலையே வந்து க்ளோஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரீ ஓட்டிங் வந்து வச்சோம். பட் அதில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கிறதுலையே கேவலம் வந்து பேசாமல் மூடிட்டு இருந்திருந்தால் கூட அவங்க எப்போ அறுபத்தெட்டு சதவீத வாக்குகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெற்றிருந்தாங்க. பட் இந்த ரீஓட்டிங் வைக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து சும்மா கதறிட்டு இது பண்ண அலம்பல்ல கடைசியாக பார்த்தா உள்ளதும் போச்சுடா நொல்லக்கண்ணா அப்படிங்கிற மாதிரி அறுபத்தெட்டு சதவீத வாக்குகளில் இருந்த VIKA வந்து பார்த்திங்க அப்படின்னா சரசரச சரன்னு குறைஞ்சி வெறும் zero point zero one percentage வாக்கு மட்டுமே ஹண்ட்ரடு பர்சன்டேஜுக்கு வந்து வாங்கியிருக்காங்க. அதுலேயும் ஒரு ஓட்டு வந்து நான் வீகாவோட ஃபேன் அப்படிங்கிறதுனால வந்து போட்டேன். இல்லை அப்படின்னா அந்த ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்டேஜே வந்து வந்திருக்காது. ஸோ வாயால் வந்து வ வடை சுட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கிறதையும் வந்து அதில் பாதாள சாக்கடைக்குள்ளே வந்து வீகாவை வந்து தள்ளிட்டாங்க. ஆனால் கார்த்திக்ராஜ் ஆர்த்திகா அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது சதவீத வாக்குகள் வந்து அவங்க பெற்று கோபுரத்தின் உச்சிக்கு வந்து கொண்டுட்டு போயிட்டாங்க கார்த்திக் தீபாவை அவங்களோட ரசிகர்கள். உண்மையாலுமே கார்த்திக் தீபாவோட ரசிகர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தெறிக்க விட்டு மாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். ஏற்கனவே வந்து பார்த்திங்க அவங்களுக்கு வந்து பல லட்ச கணக்கு வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வித்தியாசத்தில் தான் வந்து வின் பண்ணாங்க. பட் வயித்தெரிச்சலில் எரிஞ்ச அந்த VIKA ரசிகர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேணே வந்து அவங்களுக்கு தகுதி இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி சும்மா வ வீண் வாய்ஸ் அவடால் விட்டு கடைசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீகாவோட நிலமை தான் இன்னும் இருக்கிறதுலையும் வந்து படு மோசமாக போச்சு. ஸோ இதிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா ஒருத்தங்க திறமை இருக்கிறவங்களோட வெற்றியை பறிக்கும்னு நினச்சா இன்னும் இருக்கிற இருக்கிற உங்களுடைய நிலமை தான் இன்னும் வந்து மோசமாக போகும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சூப்பர் எக்ஸாம்பிளாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு கண்கூடாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, வாழ்க்கையில் எப்பயுமே ஒருத்தங்களுக்கு திறமை இருக்குது, அவங்க லைஃப்பில் முன்னேறுறாங்க, அவங்க வெற்றி கிடைக்கிது அப்படின்னா அதை வந்து பார்த்து பொறாமப்படாதீங்க, அவங்கள பார்த்து வயித்தெரிச்சல் படாதீங்க. அண்ட் அதை பிடுங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்காதீங்க. அது கடைசியில் உங்களுக்கு இருக்கிறதுலையே இன்னும் வந்து ஆப்பு வச்சு விட்டுரும். இருக்கிறதுலையும் வந்து தாண்டி என்ன நிலமையில இருக்கிறீங்களோ அதையும் தாண்டி வந்து கீழ்த்தரமான நிலைக்கு போய் வந்து அல்ல அல்லோலப்படுவீங்க. அதனால் திறமை யாருக்கு இருக்கோ அவங்களுக்கான ரெகக்னைஸ் வந்து பண்ணணும், போய் சேரணும். அப்படி நீங்கள் தடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நாசமாக போகிறத வந்து யாராலையும் வந்து தடுக்க முடியாது. அதுக்கு இது ஒரு வந்து ஒரு சிறந்த எக்ஸாம்பிளாக வந்து நான் கண்கூடாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ எதுக்கு இந்த வீண் வாய்ஸை விடால் ஒருத்தங்க வின் பண்ணுறாங்க அப்படிங்களா, அவங்க திறமை இருக்குது, அதேமாரி மக்கள் சப்போர்ட் இருக்குது, அவ்வளோ வாக்குகள் வந்து இந்த VIKA ரசிகர்களுக்கு வந்து கண்ணு இருக்கா என்னான்ட்டு தெரியல. அந்த வீடியோக்கு கீழே போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பொய்ன்னு சொல்கிற தற்குறிகள் எல்லாமே வீடியோஸ்க்கு கீழே போயிட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோ கமெண்ட் வந்து கார்த்திக் தீபாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துக்கிட்டே இருக்குது. வந்து அவ்வளோ கமெண்ட்டு வந்து ரசிகர்கள் வந்து பண்ணுறாங்க. அத்தனை பேரும் வந்து உண்மையாக பண்ணுறாங்க. ஆனால் VIKA ரசிகர்கள் வந்து இந்த வீண் வாய்ஸ் அவடால் விடுறதுக்கு வந்து அவங்களுக்கு இந்த விருது போகக்கூடாது, தகுதி இல்லை, இது பொய்யான இது, நீங்கள் காசு வாங்கிட்டீங்க அப்படின்னு ஒரு இந்த இது பே பேசுகிறதுக்கு தான் வருதுங்க. ஒரு நாய் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்கள ஒரு மூணே மூணு பேர், என்னோட ஒருத்தவங்க சேர்த்து நாலே பேர். நீங்கள் வேணால் அந்த வீடியோக்கு கீழே போயிட்டு பாருங்கள், நாலே ஓட்டு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வந்திருக்கும். அந்த அளவுக்கு வந்து கீழ்த்தரமாக வந்து போயிடுச்சு. அதுக்கு காரணம் அப்படின்னா சில தற்குறி VIKA ஃபேன்ஸ் தான். அதுவும் உண்மையாலுமே அவங்க VIKA ஃபேன்ஸாக இல்லை அப்படி சொல்லிட்டு அவங்கள என்ன வந்து கீழே தாழ்த்துறதுக்காக வந்து இப்படி பண்ணிகிட்டு இருக்குங்களா என்னான்ட்டு தெரியல. ரொம்ப உண்மையாலும் இது வந்து பார்க்குறதுக்கே ஒரு அருவருப்பாக கேவலமாக இருக்குது. நான் விஜய் காவேரியை வந்து பற்றி இதில் எந்த குறையுமே நான் வந்து அவங்கள வந்து சொல்லலை, சொல்லவும் மாட்டேன். ஏன் அப்படின்னா அவங்களோட தற்குறி ரசிகர்கள் பண்ணுற வேலையினால தான் அவங்க மேலே இன்னுமே நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறுப்பு வர மெயின் காரணமாக அதுதான் வந்து அமையுது. நிறைய பேருக்கு வந்து விஜய் காவேரி வந்து பிடிக்கும். ஆனால் ப பல தற்குறி ரசிகர்களோட இந்த மாதிரி இழிவான செயலை தான் வந்து இவங்க மேலே இருக்கிற கோபம் வந்து பார்த்திங்க கோபமும் அந்த வெறுப்பும் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களையும் வந்து அஃபெக்ட் பண்ணுது. ஸோ இதனால தான் அவங்களுக்கு மேலே வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறுப்பு வருது. பட் அவங்க மேலே விஜய் காவேரி மேலே எந்த ஒரு தப்புமே இல்லை. ஆனால் இந்த தற்குறி ரசிகர்கள்னால அவங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதிப்பு வந்து ஏற்படுது அப்படிங்கிறதான் வந்து சொல்ல வரேன். ஸோ இதுலேயும் பாருங்கள், நான் அவங்கள பற்றி எந்த ஒரு இதுவுமே வந்து தப்பாக சொல்லலை. அப்படியே கமெண்ட்டை சிலதெல்லாம் திருச்சி திருப்பி இப்படி ஒரு திருப்பு அப்படி ஒரு திருப்பு அப்படிங்கிற மாதிரி அப்படியே நாம் ஒன்று சொல்லுவோம். ஆனால் கமெண்ட்டில் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா திருப்பி போட்டு அப்படியே ஏதோ அதுங்க தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுங்க. ஸோ மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது அவங்களோட ஒரு மனநிலை எவ்வளோ ஒரு ஒர்ஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத வந்து இதன் மூலமாக வந்து நம்மளுக்கு தெரியுது. ஸோ உண்மையாலுமே திறமை இருக்கிறவங்க, சப்போர்ட் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்பவுமே அவங்க வந்து ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத வந்து இதன் மூலமாக நான் ஒரு நல்ல லெசன் வந்து பார்த்திங்க அப்படின்னா கற்றுக்கிட்டேன். நான் கூட ஏதோ ரீ ஓட்டிங் வைக்கணும், திரும்ப இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிக்க வச்சுருவாங்களோ, ஓட்டிங் வந்து போட்டுருவாங்களோன்னு பார்த்தேன். கடைசியில் இருக்கிற நிலமையவும் வந்து தாழ்த்தி விட்டுட்டு போயிருச்சிங்க. இதுக்கு அதுவே வந்து எவ்வளோ பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி வந்து தோணுது. அதுக்குன்னு VIKA வந்து பார்த்திங்க அப்படின்னா தகுதி இல்லையா அப்படின்னா அப்படி கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன். அவங்களுக்கும் தகுதி இருக்குது. பட் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இந்த கேட்டகரி ஆஃப் விருதுக்கு அவங்கள விட இவங்க பல மடங்கு கார்த்திக் ஆர்த்திகா வந்து இருக்கிறாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. மக்கள் அளித்த வாக்குகளின் அடிப்படையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வந்து அவங்களோட வாக்குகள் அடிப்படையில் மட்டும்தான் இந்த வின்னர் வந்து இது பண்ணினேன். ஸோ கதறவங்க வந்து கதறிக்கிட்டே இருக்கும். கதற தான் வீண் கதறால் கதறனால வந்து அவங்களோட இன்னும் இருக்கிறது தான் வந்து டேமேஜ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ இதன் மூலமாக நல்ல கேடி ஃபேன்ஸும் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்கும். கேடி ஃபேன்ஸ் உண்மையாலுமே, அதாவது கார்த்திக் தீபா ஃபேன்ஸ் வந்து உண்மையாலுமே ரொம்ப கிரேட்டுங்க. அவங்க இவ்வளோ ஆப்போசிட்டில் வந்து இவ்வளோ பேசும்போது கூட அவங்க வந்து சைலண்ட்டாக வந்து இருந்தாங்க. அவங்களோட ஓட்டிங் மட்டும் கார்த்திக் கார்த்திகாவுக்கு வந்து போட்டுட்டு அவங்க வந்து ரொம்ப எதுவும் வந்து வாய்ஸ் விடாலோ இல்லை அவங்ககிட்ட போய் சண்டைக்கோ வந்து போகலை. பட் அவங்களோட ஃபேனுக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஃபேன்ஸ் அதாவது ரசிகர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக அவங்களோட வேலையை செஞ்சாங்க. அதுக்கான பலனும் வந்து கிடச்சிருக்குது. உண்மையாலுமே கார்த்திக் தீபா மாதிரி அவங்களோட ரசிகர்களுமே ரொம்ப ஸ்வீட். அதனால் நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்கிறோ செயல்களும் வந்து அப்படி தான் வந்து இருக்கும். ஸோ நல்லதை நிலைங்க, நல்லது செய்கிறவங்கள வந்து பார்த்திங்க என்கரேஜ் பண்ணுங்கள், மோட்டிவேட் பண்ணுங்கள், திறமை இருக்கிறவங்கள ரெகனை ரெகக்னைஸ் பண்ணுங்கள்.